ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசி puttu தான் நான் செய்ய போகிறேன். என்னோடய புது கிச்சனில் இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு ரெசிபி வீடியோன்னு நினைக்கிறேன். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி, கருப்பு கவுனி அரிசி எடுத்து சுத்தமாக கழுவி ஓவர் நைட் வந்து நம்ம ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நாம் வந்து நல்லா நிழலில் உலர விடணும். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊற வச்சோம்னா ஊறிடுமானா ஊறாது. ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் நல்லா ஊறணும். அப்போ தான் நம்ம puttu சாப்பிட்றப்ப அது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு டவல் ஏதாவது காட்டன் கிளாத் எடுத்து அதில் வந்து நம்ம நல்லா உலர வச்சிடலாம். தண்ணி சுத்தமாக ட்ரை ஆயிடணும். நம்ம கையை வைக்கிறப்போ கையில் கொஞ்சம் கூட தண்ணி ஒட்டக்கூடாது. அந்தளவுக்கு இருந்துச்சுன்னா தான் நம்ம அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், வறுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு நல்லா உலர விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களால் நைஸாக மிக்சியில் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சதை நல்லா வறுத்துட்டு ஆற விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். கையில் பிடிச்சோம்னா அந்த பிடி வரணும். அதாவது puttu கொழுக்கட்டை இருக்குங்களா, கொழுக்கட்டை மாவு மாதிரி. அதுக்கப்புறமேட்டு நம்ம puttu குடலில் ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு நான் வந்து 2 லேயராக வந்து இருக்கிற மாதிரி தேங்காய் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு லேயர் கூட போட்டுக்கலாம். தண்ணி இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த puttu குடலை அது மேலே வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணோம்னா போதும். அதிக நேரம் இருக்க தேவையில்லை. அந்த டைமில் நான் வந்து இலைய எடுத்துகிட்டு வந்துடலாம். இலையில போட்டு சாப்பிட்டோம்னா தான் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கம கமன்னு puttu தயாராகிடுச்சு. வறுத்த இந்த மாவை நம்ம கொஞ்ச நாளைக்கு வச்சு கூட பயன்படுத்தலாம். தேவைப்படுறப்ப தண்ணி தெளித்து பிசைஞ்சு இந்த மாதிரி puttu செஞ்சுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம நாட்டு சக்கரை சேர்த்து தரப்ப குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நாட்டு சக்கரையோடு சேர்த்துறப்ப இதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே வந்து சேரும். Thank you friends.